இந்த புத்தகம் Retire Rich அப்படின்னு ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தினுடைய சாரம் என்னவென்றால், நம்ம இளம் வயதிலேயே பணக்காரர்களாக ஓய்வு பெற வேண்டும். அதற்கான நிதி வசதியை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை எப்படி ஏற்படுத்துவது? ஒரு நாளைக்கு 40 ரூபாய் சேர்த்து வைப்பதன் மூலம் நிதி வசதியை உயர்த்த முடியும் என்று கூறும் புத்தகம். அந்த 40 ரூபாய் எந்தெந்த வகைகளில் வளர்ச்சி திட்டங்களில் இன்வெஸ்ட்மெண்ட் செய்தால் நம்ம ரிட்டையர்மெண்ட் நல்ல பணக்காரர்களாக ரிட்டையர் ஆக முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தகம். இது ஒரு நல்ல புத்தகம். முடிந்தவரை இந்த புத்தகத்தை வாங்கி படித்தால் உங்களுக்கும் ரிட்டையர்மெண்ட் பணக்காரர்களாக ரிட்டர் ஆவதற்கான ஐடியாக்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. அந்த மாதிரியான ஒரு புக். எப்படி எல்லாம் இதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எப்படி எல்லாம் நம்ம பணத்தை வளர்த்து எடுக்கலாம் என்றதுக்கான விஷயம். ஆக்டிவ் மணி என்பது நம்ம உடல் உழைப்பு இருக்கும் வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய பணம் ஆக்டிவ் மணின்னு சொல்றாங்க. இந்த பணம் நமக்காக வேலை செய்வதை பேசிவ் மணின்னு சொல்றாங்க. பணம் நம்மளுக்காக வேலை செய்ய வேண்டும். பணக்காரர்களாக ஓய்வு பெறுங்கள். ஆசிரியர் PV Subramaniam எழுதிய Retire Rich at ₹40 a Day Tamil பதிப்பு என்பது குறைந்த முதலீட்டில் வளமான ஓய்வுக்கு வழிகாட்டும் நிதி திட்டவியல் புத்தகமாகும். கீழே அதன் விசேஷங்கள். புத்தகத்தின் அடிப்படை பொருள். தீவிரமான இலக்கு தினம் மட்டும் 40 ரூபாய் சேமித்து, வட்டி மற்றும் முதலீட்டு ஆதாரங்களில் பணத்தை வளர்த்து, ஓய்வுக்கு முன் ஓய்வு பெற முடியும். மூலதன சிந்தனையை வடிவமைத்தல், சேமிப்பு, அதன் அதிகாரம் மற்றும் செல்வாக்கு கட்டமைப்பு எண்ணங்களை அடிப்படையாக்கக் கற்றுக் கொடுக்கிறது. முழு வட்டியிலும் வளர்ச்சி, பங்கு சந்தை, பாண்டுகள், வருமான பயணங்கள் என நிதி ஆதாரங்களில் சிறு அளவிலான படிப்படியாக முதலீட்டு திட்டங்களை விளக்குகிறது. முக்கிய அம்சங்கள். 1. வளர்ச்சி பொருளாக்கம். குறைந்த முதலீடு, அதிகம் பெறுதல். தினசரி காசு சேமிப்பது மட்டுமல்ல, அதை சரியான வகையில் வளர்த்தெடுப்பதும் முக்கியம். 2. நிதி கல்வி, அறிவு கற்றல், நாடெங்கும் கேட்கப்படும் முதலீடு வழிமுறைகள். FD, C, PPF போன்றவை. செலவமைப்பை பட்ஜெட்டிங் பக்க பலவீனமாக்கி, முதலீட்டை முன்னுரிமைப்படுத்துவது. 3. தொலைநோக்கு திட்டமிடல். குறைந்த அண்மைக்கால இலக்கு, 5 முதல் 10 ஆண்டுகள் வரை, ஓய்வு வயதிலும் ஒரு மாபெரும் திட்டம். 4. மனநிலை மாற்றம். பணத்தின்மேல் உங்கள் மனனத்தை மையப்படுத்தா பார்த்து, வளமையான ஓய்வுக்கான வாழ்வாற்றலை சாத்தியமாக்குகிறது. 5. சிறிய சம்பளம் பிரச்சனை இல்லை. பெரிய வருமானம் இல்லாவிட்டாலும் தினசரி குறைவான சேமிப்பை வளர்த்து கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையை அளிக்கிறது. யாருக்கு உதவும்? குறைந்த வருமானத்தோடு ஆரம்பிக்கும் இளம் தொழிலாளர்கள் அல்லது மாணவர்கள். பணக்கார எண்ணமான ஓய்வை விரைந்து அடைவதற்கு திட்டம் தேடும் தொழிலாளர்கள். நிதி திட்டமிடலை இளமையிலிருந்து உறுதி செய்ய நினைக்கும் அனைவருக்கும். புத்தகத்தின் சிறப்பு. மிகக் குறைந்த முதலீட்டில் ஆரம்பித்து, பங்கு சந்தை, மியூச்சுவல் ஃபண்டுகள் மற்றும் புள்ளிவிவர அடிப்படையிலான திட்டங்கள் மூலம் நிதி வளர்ச்சி உண்டு.
எழுத்து சூழலில் மிக எளிமையான, தெளிவான உதாரணங்களுடன் தொகுக்கப்பட்ட இந்த புத்தகம், குறிப்பிட்ட இலக்கை அடைவதற்கான வழிகாட்டியாக உள்ளது. முடிவு. பி.வி. சுப்ரமணியம் அவர்கள் எழுதிய இந்த நூல், குறைந்த முதலீட்டிலும் ஓய்வுக்கு முன் ஓய்வு பெறும் ஒரு திட்டமிடலான வாழ்க்கை வழியை அசாதாரணமாக விளக்குகிறது. மிதமான இலக்குகளுடன் வாழ்க்கை திட்டம் அமைப்பது யாருக்கும் சாத்தியமான வழி என்பதை இதன் மூலம் உணர முடியும். அடுத்ததாக இதற்கான CPPF முதலீட்டு விளக்கம் அல்லது விவரமான மாதாந்திர நிறுவல் உதவிகள் தேவையா? சொல்லுங்க, படிப்படை திட்டத்தினை உருவாக்க உதவ காத்து நிற்கிறேன். இந்த புத்தகம் வேண்டுபவர்கள் டீல்கிரிப்சனில் உள்ள லிங்கை பயன்படுத்தி வாங்கிக்கொள்ளவும். அதை உருவாக்குவது பற்றிய ஒரு விளக்கமான செயல்முறை விளக்கங்கள் உடன் இந்த புத்தக இருக்கு. இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். யாரெல்லாம் கடன் இல்லாம் வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறீர்களோ அவர்கள் எல்லாம் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சு பாருங்க. உங்களுக்கு நிதி சுதந்திரம் அடைவதற்கான ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். இந்த புக் வேணும்ன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கிறேன். அந்த லிங்கை பயன்படுத்தி புக் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு இது போன்ற உதவிகள், நிதி சுதந்திரம் சம்பந்தப்பட்ட உதவிகள் தேவைன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதுக்கான உதவிகளை நாங்கள் உதவுகிறோம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் துரைவேலு கிருஷ்ணசாமி.